வெல்கம் டு மார்க் பார்க்க போறோம் இது வரைக்கும் ஒன் மார்க் நினைக்கிறவங்க நினைக்கிறோம் இருந்து ஒன் மார்க் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க மார்க் வித் டெஸ்டோட ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் த்ரீ மினிட்ஸ் போதும் நீங்க ஒன் மார்க் படிக்க எல்லா ஒன் மார்க்குமே எக்ஸாம் பண்ணிக்கலாம் வாங்க போலாம் மேனேஜ் மேனேஜர் மேனேஜ்மெண்ட் அண்ட் சயின்ஸ் சயின் மேனேஜ்மெண்ட் பை டைர் த ஒர்க் இன் டூஸ்க் டிவிஷன் ஆஃப் வித் லெவல் லெஸ் which is the primary function of management planning which of the following is not a main function decision making das includes in every managerial function coordinating which of the following is a verification function controlling the goal are achieved with the help of motivation das system gives full scope out to the individual's strength and responsibility mbo which is the first step processing mbo defining organizational objectives das keep management alert to uh, opportunities and threat by the identifying கிரிட்டிகல் ப்ராம்ஸ் எ டெலிகேஷன் ஆஃப் அத்தாரிட்டி இஸ் ஈஸிலி டன் வித் த ஹெல்ப் ஆஃப் எம்பிஓ எம்பிஓ பாப்புலரைஸ்ட் இன் த யூஎஸ்ஏ பை ஜார்ஜ் ஆர்ட்னே இது வந்து பார்த்தீங்கன்னா பிப்டீன் ஒன் மார்க் இப்ப வந்து பாத்தீங்கன்னா இது அப்படியே நான் எகைன் ரிவைன் பண்றேன் சோ ஒன்ஸ் பாத்துக்கங்க இது முடிஞ்சுன்னு உங்களுக்கு செல்ஃப் டெஸ்ட் வரும் சோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க டெலிகிராம் குரூப்ல ஜாயின் பண்ணிங்கன்னா இவ்வளோ பிடிஎஃப் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க உங்களோட மார்க்கை எனக்கு ஷேர் பண்ணுங்க Depending on the option what is only particular management is what uh, management is and scientific management is developed by divi divi division of the work into small tasks known as with a wider span there will be the hierarchical level which is the primary function of management which of the following is not a main function டேஸ் இஸ் இன்க்ளூட் எவ்ரி மேனேஜரல் விர் வெரிபிகேஷன் இண்டிவிஜுவல் ஸ்ட்ரெந்த் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ரா அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அலர்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஐடென்டிஃபை கிரிட்டிக்கல் ப்ராப்ளம் எதுன்னு கேக்கிறாங்க டெலிகேஷன் ஆப் அத்தாரிட்டி ஈஸிலி டன் வித் ஹெல்ப் ஆஃப் நெக்ஸ்ட் பாப்புலரைஸ்ட் இன் யூஎஸ் ஒரு டைம் நீங்க டெஸ்ட் எழுதிட்டீங்கன்னா இதே ஒன் மார்க் வச்சு செக் பண்ணி பாருங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்